மா, இன்றைக்கி என்னம்மா ஸ்பெஷலு?
கண்ணு இன்னைக்கு கண்ணு பருப்பு கத்திரிக்காய் சாம்பார், பீட்ரூட் பொரியல்.
ம். அப்படியா? என்ன பண்ணிட்டுருக்குற?
ஆமாங்க, நல்லா ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கிறேன்.
ம்.
வாங்க கண்ணு, வீடியோ பார்க்கலாம். வீடியோக்குள்ளே வாங்க
சொல்லும்மா.
கண்ணு. இது இரநூறு கிராம் டம்ளர் கண்ணு. அதை வந்து பருப்பு போட்டிருக்கிறேன் பாருங்க, கழுவி வச்சிருக்கிறேன்.
ஆ.
நாலு தக்காளி பருப்புக்கு, அரை பெரிய வெங்காயம், ஒரு அஞ்சாறு பல்லு பூண்டு அப்படின்னு கொண்டு வரணும். இங்கே வா. அதெல்லாம் போ பருப்பு கழுவி வச்சாச்சு, கழுவி வச்சுக்கிட்டேன் ரெடியாக. இதெல்லாம் போட்டாச்சு. சும்மா தான் ஒரு அஞ்சாறு ஜீரகம், ஒரு அரை ஸ்பூன் இருக்கும், அரை ஸ்பூன் ஜீரகம், அரை ஸ்பூன் கொத் மஞ்சத்தூள். ரெண்டு நாளாக போய் ட்ரிப்ஸ் ஏற்றிக்கிட்டு வந்து இன்றைக்கி தான் வீடியோ எடுக்கிறேன். ரெண்டு நாளாக வீடியோ போட முடியல. எல்லாம் காலையில் வெள்ளிக்கிழமை குளிச்சாச்சா, சாப்பாடெல்லாம் செஞ்சாச்சா, கோயிலுக்கெல்லாம் போயிட்டு வந்துட்டிங்களா?
எல்லாம் கட் பண்ணி அப்படியே போட்டுக்கணுமாம்மா?
ஆமாம், இதெல்லாம் கட் பண்ணி அப்படியே போட்டு தண்ணி வந்து இதுக்கு வந்து அரை லிட்ரு தண்ணியில் வந்து அரை லிட்ரு சொம்பில் ஒன்றரை சொம்பு தண்ணி வைக்கணும். ஒன்றரை சொம்பு தண்ணி வச்சாச்சுங்கண்ணே. இதா கொஞ்சம் கொத்தமல்லி தழை போடலாம், வாசமாக இருக்கும் கொஞ்சம் சாம்பார். மூடி வச்சிடலாம். ரெண்டு விசில் விடுங்க பருப்பில், நல்லா பருப்பு குழஞ்சிக்கும். வச்சிடலாங்கண்ணே. நான் சாப்பாடு வச்சிருக்குது. குக்கர் தான் பெருசாக இருக்குது, சாப்பாடு கம்மியாக இருக்கும். குக்கர் பெரிய குக்கரில் வச்சுருக்கேன்.
என்ன பண்ணுற?
வேகன பீட்ரூட் சீவிட்டு இருக்கிறேன். இதையும் இந்த பக்கம் சீவி வதக்கி விட்டுட்டா அப்புறம் பருப்பு விசில் வந்தோன்னா கத்திரிக்காய் எடுத்துக்கலாம். ஒரு அஞ்சு கத்திரிக்காய் ஒரு பீக்கங்காய் போடலாம், சாம்பாருக்கு நல்லாயிருக்கும்.
ம். பீக்கங்காய் வேணா போடலாமாம்மா?
போடலாமே, எல்லா காயுமே கலந்து போடலாம்.
அண்ணே புளி முன்னாடியே ஊற வச்சுட்டேன், கொஞ்ச நேரம் ஊருட்டுன்ட்டு.
ம்.
ஒரு எலுமிச்சம்பழம் சைஸு நல்லா இருக்க சோடு, ஒரு எலுமிச்சம்பழம் சைஸு புளி ஊற வச்சுக்கோங்க பருப்புக்கு. கண்ணா பீட்ரூட்டு சீவியாச்சு, புளியும் கரைச்சி வச்சாச்சு.
ம்.
பருப்புக்கு கத்திரிக்காய் பீக்கங்காய் ஃப்ரிட்ஜில் இருக்கிற இதையும் எடுத்து எல்லாம் கட் பண்ணி வச்சுக்கிட்டா விசில் வந்தோடனே செஞ்சிடலாம்.
ம். ம்.
ஒரு பீக்கங்கான்னு நினைக்காதீங்க, இந்த ஒரு பீக்கங்காய் தான் பாஞ்சு ரூபா.
<laughs> என்ன சும்மாவாம்மா தருவாங்க உனக்கு?
அப்புறம் இந்த கத்திரிக்காய் இருபத்தஞ்சு ரூபா. இந்த கத்திரிக்காய் இருபத்தஞ்சு ரூபா.
ம்.
ம் என்ன தான் வாங்கி எப்படி தான் இப்படி விலைவாசி ஏறி என்ன பண்ணுவோமோ தெரியல. ம் எல்லாம் க இந்த கழுவிட்டு சீவிக்கலாம். ரெண்டையும் பருப்பில் போட்டுக்கலாம். எல்லா காய்கறியுமே இவ்வளோ விலை ஏறி என்ன பண்ணுவோமோ தெரியல. காடு கா கா நல்லா காடு இருக்கிறவங்களுக்கு பரவாயில்ல, நல்லா காட்டில் காய் வச்சுக்கலாம், போட்டுக்கலாம், எல்லாம் பண்ணிக்கலாம்.
பருப்பு ரெண்டு விசில் வந்துச்சு.
ரெண்டு விசில் வந்துருச்சா அப்புறம் ஆஃப் பண்ணிட்டேங்க. அவ்வளோதான். இப்போ காய் எடுத்து போட்டுடலாம்.
சரி.
இரநூறு கிராம் பருப்பு கண்ணு இருக்கிற காய், இந்த காய் வாங்கினதுல எந்த காய் இருந்தாலும் சரி கலந்து போட்டுக்கோங்க. உங்களுக்கு எவ்வளோ தேவையோ, தண்ணியாட்டம் குழம்பு இருந்தாலும் ரெண்டு காய் சேர்த்தி போட்டு வைக்கலாம், நல்லாயிருக்கும்.
ம்.
கொஞ்சம் கெட்டியாக வேணும் அப்படின்னாலுமே உங்களுக்கு க பெசர்ன மாதிரி கொ குழம்பு பருப்பு வச்சாலுமே சூப்பராக இருக்கும். எப்படி உங்களுக்கு தேவையானதை வச்சுக்கலாம். ஆனால் இப்படி செஞ்சாலும் நல்லாயிருக்கும். நான் செய்கிறத பார்த்துட்டு செய்யுங்க, அதுவும் சூப்பராக இருக்கும். கண்ணுங்களா இங்கே பாருங்க சாமி, ரெண்டு விசில் வந்ததா இறக்கி வச்சுட்டேனா. இப்போ ரெண்டு காயை அறுத்து வச்சுட்டேன். பாரு, இப்போ இதை தாளிச்சு விட்டுறலாம். அந்த விசில் இறங்குற வரல இதை தாளிச்சு விட்டுடலாம். தாளிச்சு விட்டு அப்புறம் விசில் இறங்கினோன்னா அதை கடைஞ்சி இதை ஊற்றுறத காமிக்கிறேன். புளி அப்புறம் ஊற்றிக்கலாம். வா, இப்போ சின்ன குழிக்கரண்டியில் ரெண்டு கரண்டி ஊற்றி தாளிச்சு விட்டுக்கலாம் பருப்புக்கு. இந்த ரெண்டே கரண்டி போதும். கடுகு போட்டுக்கலாம். கடுகு வெங்காயம் வெங்காயம் போட்டுக்கலாம்.
கருவேப்பிலை போட்டுக்கலாம். இதுலேயே ரெண்டு வரமிளகா போடலாம். ஒரு மூணே வரமிளகா அப்படியே எண்ணெயில் போடலாம், வாசனையாக இருக்கும். நம்ம சாம்பார் பொடியை எண்ணெயிலே போட்டுக்கலாம், அப்போ தான் வந்து டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு ஸ்பூன் இருக்கும், அவ்வளோதான். அப்படியே கத்திரிக்காய் போட்டு எண்ணெயிலே கொஞ்சம் வதக்கி விட்டுக்கலாம். நல்லா வணங்கட்டும். இந்த காயும் போட்டுக்கலாம், இதையும் அதிலே போட்டுக்கலாம்.
பீக்கங்காயா?
பீக்கங்காய் நல்லா இது நல்லா வணங்கட்டும். நல்லா இது வணங்குச்சுன்னா கொஞ்சம் இதுக்கு தகுந்த மாதிரி உப்பை போட்டு, இதுக்கு மட்டும் உப்பு போட்டு ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றினா இது வெந்துக்கிட்டு இருந்தால் அப்புறம் இது நல்லா விசில் இறங்கணுன்னா இதையும் எடுத்து ஊற்றிட்டு அப்புறம் புளி ஊற்றலாம். நல்லா இருக்கும். புளி இது இதுக்கு தகுந்த மாதிரி உப்பு கண்ணு பாருங்க. ஏன்னா இப்போ போட்டு வாங்கினா கொஞ்சம் காய்க்கு இறங்கி டேஸ்ட்டாக இருக்கும். சும்மா லைட்டாக வணங்கி இருக்குது கண்ணு. தண்ணி ஒரு டம்ளர் ஊற்றலாம். நல்லா வெந்து வரட்டும். அப்புறமா பருப்பை கடைஞ்சி இதுலேயே ஊற்றிக்கலாம். ஏன்னா காய் வெந்துக்கிட்டு இருக்குது, அதுக்குள்ளே பீட்ரூட்டை வணக்கி விட்டுறலாம். அடுப்பு பக்கத்தில் சும்மா தான் இருக்கு.
ம்.
வடை சட்டி காஞ்சிச்சுக்கண்ணே, இந்த எண்ணெய் ஊற்றலாம்.
சொல்லுமா. ம்.
நான் ஒரே ஒரு குழிக்கரண்டி எண்ணெய் போதும். நல்லா இரும்பு சட்டியில் செஞ்சால் சூப்பராக இருக்கும். எந்த காயுமே இந்த மாதிரி இரும்பு சட்டியில் வணக்கினா நல்லா இருக்குங்க.
ம்.
இதுக்குள்ள வச்சுட்டு தான் தெரியுது.
இந்த போட்டுக்கலாம். மிளகாயும் கருவேப்பிலையும் இந்த வெங்காயம், அவ்வளோதான் இதுக்கு பொருளை. காயை போட்டு உப்பு போட்டு வதக்கி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி வேற எல்லாம் எதுவும் போட தேவையில்ல.
நல்லா வதங்க தேவையில்லையா?
காயை போட்டு உப்பு போட்டால் போதும். இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா குழந்தைங்களும் நல்லா விரும்பி சாப்பிடும்.
நல்லா வதங்கணுமாம்மா வெங்காயம்.
ஆமாம் கண்ணு, நல்லா வதங்கணும். கண்ணு வெங்காயம் வந்து நல்லா கொஞ்சம் பொன்னிறமாக நல்லா வணங்கிட்ட வாட்டி ரெண்டு வரமிளகா போட்டிருக்கிறேன், கருவேப்பிலை கொஞ்சம் போட்டிருக்கிறேன். ஆ உப்பு தான் போடணும். மறுபடியும் காயை போட்டுக்கலாம். காயை போட்டு வணக்கிக்கலாம். அவ்வளோதான். வணங்கியாச்சு. வெங்காயம் அது நல்லா பொன்னிறமாக வணங்கி இது காய் நல்லா வதங்கின வாட்டி உப்பு போடுங்க. ஏன்னா உப்பு காய் நல்லா சுண்டி வந்துடுமா, உப்பு எவ்வளோ போடுறதுன்னு தெரியாது கண்ணு. அதனால் காய் நல்லா சுண்டுட்டோம். அப்புறமா வந்து அதுக்கு தகுந்த மாதிரி உப்பு போட்டுக்கோங்க. இல்லைன்னா உப்பு முன்னாடியே போட்டிங்கன்னா உப்பு கக்கியும். நல்லா அப்படி வணங்கி இந்த வணங்க வணங்க அப்படியே சுண்டிக்கும் காய். அப்புறமா உப்பு போட்டால் கரெக்டாக இருக்கும். வதங்கிட்டு இருக்கட்டும். இதை ப விசில திறந்து பார்க்கலாம். பருப்பு கடைஞ்சி போட்டுருக்கோம். பருப்பு ரெடி ஆயிடுச்சு. அப்படியே இதை அப்படி ஒரு கடை கடைஞ்சி விட்டா மஞ்சிக்கும். ரெண்டு விசில் விடுறதுலேயே நல்லா குழ குழன்னு ஆயிடும். இங்கே பாரு கண்ணுங்களா, இங்கே வாங்க. தா நல்லா கிட்ட கம்மி கட்டி இந்த அளவு கடைஞ்சிக்கிட்டா போதும். யாருக்கும் பருப்பு கடைய தெரியாதுல்ல, தெரியாதவங்களும் இருப்பாங்க, அவங்களும் பார்ப்பாங்க. என்னடா அந்த அம்மா புதுசாக சொல்லுதுன்னு நினைக்காதீங்க. பாருங்க கண்ணு, செஞ்சு பாருங்க. நான் செஞ்ச மாதிரி செஞ்சு பாருங்க, சூப்பராக இருக்கும். ஊற்றிக்கலாம். இங்கே பாருங்க, ரெடி ஆகிட்டு.
காய் ஒரு அரைப்பதம் வந்திருக்கு மாமா.
ஆ காய் ஒரு அரை பதம் வந்திருக்கும். இப்போ இதை ஊற்றிட்டோமா நல்லா வேகும். இப்போ வந்து இதுக்கு மேலே தண்ணியெலாம் ஊற்ற மாட்டேன். புளி ரெடியாக இருக்குது, புளி ஊற்றிடலாம்.
நல்லா வேகட்டும். கலவை சாம்பார்னால் ரெண்டே காய் தானே போட்டிருக்கிறோம். எல்லா காயும் போட்டால் கலவை சாம்பார். ஒரே ஒரு பீக்கங்காய் போட்டேன், கத்திரிக்காய் போட்டிருக்குது. கண்ணு சொல்ல மறந்துட்டேங்கண்ணே, பெருங்காயம் போட்டுக்கோங்க. வேகும்போது பெருங்காயம் போட்டால் உங்ககிட்ட சொல்ல மறந்துட்டேன். கண்ணை பாருங்கண்ணே, ரெடி ஆயிடுச்சு. அவ்வளோதான், ரெடி ஆயிடுச்சா? அதை கொத்தமல்லி தழை தூவிக்கலாம். கொத்தமல்லி தழை தூவிக்கலாம். அவ்வளோதான். செஞ்சு சாப்பிட்டு பாருங்க, சூப்பராக இருக்குங்கண்ணே. எல்லாம் வீடியோவை பாருங்க. இதுவும் ரெடி ஆயிடுச்சு கண்ணு. காயும் பாருங்க, ரெடி ஆயிடுச்சு. நல்லா காய் சுண்டி போச்சு கண்ணு. சுண்டின உடனே உப்பு போட்டேன். நீங்களும் இனிமே அதே மாதிரியே பண்ணுங்க. காய் வந்து நல்லா சுண்டின வாட்டி உப்பு போட்டால் தான் உப்பு எவ்வளோங்கிறது நம்மளுக்கு தெரியும். இல்லைன்னா அதிகமாக போயிடும். அவ்வளோதான், ரெண்டும் ரெடி ஆயிடுச்சு கண்ணு. நீங்களும் செஞ்சு பாருங்க கண்ணு. செஞ்சு பார்த்துட்டு அம்மா கிட்ட வீடியோவில் சொல்லுங்கள். எல்லாரும் வாங்க சாப்பிட்லாம். பாய்.